APPATHA SAMAYAL வாசலுக்கு வணக்கம்ப்பா. இப்போ பாருங்க, தட்டில் பச்சளையும் மஞ்சளும் எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்குன்னாப்பா, ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க, எனக்கு உடம்பெல்லாம் சில சமயத்தில் அரிப்பு மாதிரி வருது, அரிக்குது அப்பத்தா, என்ன செய்யலாம், ஏதாச்சும் மருந்து இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப பேருக்கு அப்படிதான் வருது. அதாவது உடம்பு ஃபுல்லாக லைட்டாகவே நம்ம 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 அரிக்கிற மாதிரியே இருக்கும் முகங்கைகள்லாம். அதுக்கு என்ன செய்வோம்னே தெரியாது உங்களுக்கு. உடனே டாக்டர்கிட்ட போய் சொன்னோம்னா அவங்க உடனே ஒரு இன்ஜெக்ஷனை போடுவாங்க, ஒரு களிம்பை தருவாங்க, அது மேலாம் பூசிக்கிங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தேவையே இல்லைப்பா. அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் ஏதாச்சும் ஒரு காய்கறிகள் ஒத்துக்காமல் போயிருக்கும், இல்லைன்னா நம்ம வெளியே போயிட்டு வந்ததில் அந்த தூசிகள் நம்மளுக்கு ஒத்துக்காமல் இருக்கும். சில பேருக்கு என்னம்னாப்பா, துணிமணிகள் துவைச்சு போகிறோம் பார்த்தீங்களா, அந்த துணிமணிகள் துவைச்சு போகிற இடத்துல சிலந்தி பூச்சிகளோ வேற ஏதாச்சும் பூச்சிகளோட எச்சம் பட்டு இருந்தாலும் சரி, அந்த அந்த ஆடையை நம்ம கண்டுக்காம கவனியாமல் நம்ம துணிமணியை போட்டாலும் சரி, அரிப்பு வந்துடும். இந்த மாதிரி பலவித காரணங்கள் இருக்குப்பா. அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யலாம், ஈஸியாக ஒரு செய்யக்கூடிய ஒரு என்னன்னு கேட்டோம்னா, இந்த பாருங்க பச்சளை, திருநீற்று பச்சளைன்னு சொல்லுவாங்கப்பா. என்ன இந்த பச்சளை வந்து அவ்வளவு வாசமாக இருக்கும், கம கமன்னு காற்றுல ஆடும்போது அவ்வளோ வாசம் வரும். சாமிகளுக்கு கதம்பத்தில் வச்சு கட்டுறது வைக்கிறது, வெளியே தருவும் போதும் இதை வச்சுட்டு போனால் ஒரு காற்று கருப்பாண்டாது அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயங்கள்ல இந்த திருநீற்று பச்சளை வந்து பங்கு வைக்கிறதோடு இல்லாமல் ஒரு நல்ல அரிய மருந்துப்பா அது. இதை என்ன செய்யணும், இந்த மேலே நமைச்சல் இருக்கவங்க என்ன செய்யணும்ப்பா, இந்த திருநீற்று பச்சளையை பிடிக்கிட்டு வந்து நல்லா கழுவிடணும். ஏன்னா அது தொட்டியில் வளருது, தூசியில தான் இருக்கும், ஒரு பூச்சி கீச்சி இருக்கும், அதனால நல்லா கழுவிடணும். கழுவிட்டு என்ன செய்யணும், இந்த பாருங்க பூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூவோடு எந்த எதையுமே நீக்க வேணாம். அந்த பூவு அதுக்குள்ளே விதை இருக்கும், இந்த பச்சளை எல்லாத்தையுமே என்ன செய்யணும், நல்லா கழுவிட்டு மிக்சி இல்லைன்னா அம்மிக்கல்ல நீங்கள் அரைக்க போகிறீங்க அப்படின்னா, அம்மியில் ஏற்கனவே ஏதாச்சும் மிளகு நுணுக்கிறீங்களா, ஒரு மிளகா அரைச்சிருக்கலாம் அப்படிங்கும்போது நல்லா ப்ரஷ் போட்டு நல்லா கழுவிடணும். இல்லையா அந்த அம்மியில் முதல்ல கொஞ்சம் போல் மல்லி, காஞ்ச மல்லி இருக்குது பார்த்தீங்களா, அந்த காஞ்ச மல்லியும் கொஞ்சம் போல் மஞ்சளை வச்சு நல்லா முதல்ல அரைச்சி அதை கழுவி ஊற்றிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து இந்த பச்சளையும் இவ்வளோ பச்சளை, அதாவது உடம்பு பூரா அரிப்புன்னு வச்சுங்களேன், இல்லை லேசாக நம்ம நம்ம நம்மளுக்கு தலையிலேருந்து கால் வரைக்கும்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவு திருநீற்று பச்சளை எடுத்து அம்மியில் வச்சு அது கூட நம்ம குழம்பு மஞ்சள் தூள் இருந்தால் அதை வச்சுக்கோங்க. இல்லையா விரலி மஞ்சள் இருந்துச்சுன்னா, அதாவது அரைக்காத மஞ்சள் முழு மஞ்சள் இருந்துச்சுன்னா ஒரு மஞ்சளை வச்சு நல்லா நச்சு நச்சுன்னு தட்டி இந்த பச்சளை அதை நல்லா நல்லா வச்சு அரைச்சி குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, குழந்தைகளோட சில சமயம் பாருங்க இப்படி சொரிஞ்சுக்கிட்டே இருங்க, அங்கங்கே சொரிஞ்சிட்டே இருக்கும். நம்ம கூட கேட்போம், ஏ எதுக்கு ஓயாமல் சொரிஞ்சிட்டே இருக்க, என்ன செய்யுதுன்னா அரிக்குதுமான்னு சொல்லுங்க. அப்போ இந்த மாதிரி உள்ள அந்த எந்த மாதிரி யார் யாருக்கும் அரிப்பு இருக்கோ அந்த மாதிரி உள்ளவங்க பூரா இதை நல்லா அரைச்சி குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா மேலுகால் நான் தலையிலேருந்து, அதாவது நெத்தியிலேருந்து கீழ் வரைக்கும் கால் வரைக்கும் நல்லா தேய்ச்சி ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுறணும்ப்பா. ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிக்கணும்ப்பா. குளிக்கணும். இதை வந்து என்ன செய்யணும்னு இப்போ ஒரு தடவை குளிச்சதோடு எனக்கு அரிப்பு போயிருமா நீங்கள் கேட்பீங்க, போகாது. அதாவது நம்ம உடம்புல ஒவ்வாமைன்னு வந்துருச்சுன்னா அதை வந்து நம்ம முற்றிலும் போகிறதுனா ஒரு 2 நாள் 3 நாள் டைம் எடுத்துக்கும். தொடர்ந்து என்ன செய்யணுமா, ஒரு 3 நாள் 5 நாளைக்கு நம்ம குளிக்கணும். இது குளித்த பிறகு நம்ம சோப்பு யூஸ் பண்ணவே கூடாது. நல்லா தண்ணி விட்டால வழியே நல்லா தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி கிச்சு கழுவிட்டு இந்த மஞ்சளை போட்டு அந்த மஞ்சளும் பச்சளையும் அரைச்ச வச்ச அந்த இதை வச்சு நம்ம தேய்ச்சி குளித்தாலே மேலே கமகமன்னு வர மணக்கும். அதனால இதை மட்டும்தான் தேய்ச்சி குளிக்கணும். இது வெயில் காலம் கூட, வெயில் காலத்தில் பாருங்க நிறைய வேக்கூர் வரும், அந்த தூசியில் வரும், வெக்க தாங்க மாட்டாமல் வேர்வை வரும். இதனாலேயே வந்து சிலருக்கு வந்து நிறைய அரிப்புகள்லாம் வரும். அதுக்கெல்லாம் பெஸ்ட்டு சொல்யூஷன் இதுதான்ப்பா. திருநீற்று பச்சிலையும் இந்த விரலி மஞ்சளையும் வச்சு அரைச்சி நல்லா தேய்ச்சி குளிச்சிங்கன்னா 3 நாள் இல்லை 5 நாள் இல்லை வெயில் காலம் போகிற வரைக்குமே நீங்கள் தேய்ச்சி குளிக்கலாம். இப்படி உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நல்லா அப்படி கசக்குனாவே நல்லா சாறு வரும்ப்பா. சாறு வருதுங்களா? இதை முகத்தில் மட்டும் அப்ளை பண்ணணும் அப்படின்னா சரிப்பா, இந்த ஒரு பிஞ்சு இந்த மஞ்சள் பொடியும் போட்டு இதை நல்லா வச்சு கசக்கணும். கசக்கிட்டு இந்த இலையை எடுத்துட்டு இந்த கையை ரெண்டு கையுமே மூஞ்சில வச்சு நம்ம தேய்ச்சிக்கலாம். சிலருக்கு முகத்தில் பூரா கரும்புள்ளியாக இருக்கும், சின்ன சின்ன குட்டி குட்டி மருவாக இருக்கும், அதெல்லாம் கூட இதில் வந்து உதிர்ந்து போகும்ப்பா. பார்த்தீங்களா? இந்த சாறை என்ன செய்யணும், அப்படியே நெத்தியிலேருந்து அப்படியே முகத்தை ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம்னா நல்லா கொஞ்ச நேரத்தில் நல்லா காஞ்சிக்கும். ஒரு 15 நிமிஷம் நம்ம ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கலாம், ஒரு டிவி பார்த்துட்டு இருக்கலாம், ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கலாம், எவ்வளோ சகல வசதி இருக்குல்ல. அதே ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற விட்டு நல்லா குளிர்ந்த தண்ணியை வச்சு முகத்தை கழுவிடலாம். முகத்துக்கு மட்டும்தான் சொல்கிறேன். இப்போ மேலுகாலாம் நம்ம தேய்ச்சி குளிக்கணும்னா நல்லா உடம்பு தெரியல, எல்லா எந்தெந்த இடங்கள உடம்பு தெரியுதோ அந்த இடத்துல ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி வச்சுருந்துட்டு அதுக்கு பிறகு நம்ம தேய்ச்சி குளிக்கலாம். இல்லையா உங்களுக்கு வசதி பட்டுச்சுன்னா பாத்ரூமில் நல்லா ஃபுல்லாக எல்லாமே உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து நல்லா மேலுகாலாம் தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. இந்த அரிப்பு கட்டாயம் போயிடும். அதனால் செஞ்சு பாருங்கப்பா. வெயில் காலம் நல்ல ஒரு ரெமெடி ஒன்று சொல்லியிருக்கேன். இப்போ வந்து இந்த இந்த பச்சளையும் மஞ்சளும்ப்பா யார் யார் தேய்க்கலாம்னு சொல்லி கேட்பீங்க. இதுக்கு வந்து கணக்கு வழக்கே இல்லைப்பா. அதாவது ஒரு 3 மாதம் குழந்தையிலேருந்து ஆண் பெண் பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே தேய்ச்சி குளிக்கலாம். இதோடு இப்போ இந்த மாசமாக இருக்கணும்னு சொன்னாங்க. இப்போ 7 மாதம் 6 மாதம் ஆச்சுன்னா இப்போ வந்து ஒரு பெரிய கொஸ்டினே வருது. எனக்கு இப்போ உடம்புலாம் ரொம்ப இச்சிங்காக இருக்கு அப்பத்தா, எதனால என்ன செய்யட்டும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்குமே இது வந்து நல்லபடியாக கேட்கும்ப்பா. அதோடு என்ன கேட்டோம்னா மாசமாக இருக்கவங்க முக்கியமாக கால்சியம் டேப்லெட் எடுத்துக்கக்கூடாது, விட்டுறணும். அதை அப்படியே அடியோடு விட்டுறணும், சாப்பிடவே கூடாது. அது கால்சியம் ரிலேட்டடாக என்ன உணவு இருக்கோ அதை சாப்பிட சொல்லி நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். கால்சியம் டேப்லெட் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கட்டாயம் இச்சிங் வரத்தே செய்யும், அரிப்பு இருக்கத்தே செய்யும். ஆனால் அது வந்து அந்த அரிப்பு வந்து குழந்தை பிறந்த வரதே போகும். அதுக்குனால அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம், உங்களுக்கு அரிப்பு கட்டாயம் கேட்கும்ப்பா. அதனால் எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். A to Z நல்லா கேட்கக்கூடிய மருந்து. செஞ்சு பாருங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம அப்பத்தா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கப்பா. நன்றி, வணக்கம்.